Evening ஒரு நாலஞ்சு மணி ஆனாலே உடனே டீ ஞாபகம் வந்துடுது. கூடவே சுட சுட ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு தோணுது. இது என்ன வகை வியாதினே தெரியலை. சரி, சாப்பிட்றது தான் சாப்பிட்றோம், கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிடுவோன்னு தான் இந்த அடை பண்ணேன். சாப்பாடுக்காக தான் எல்லாருமே உழைக்கிறோம், சாப்பிட்றோம், சந்தோஷமாக இருக்கோம். ஆனால் அந்த சாப்பாடு நம்ம வாழ்க்கையை மேலும் மெருகேற்றணுமே தவிர மொத்தமாக சீர்குலைக்கக்கூடாது. டீ பிடிக்குமா? மார்னிங் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் குடிங்க. ஸ்நாக் வேணுமா? இந்த மாதிரியான ஹெல்த்தியாக ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடுங்க. அதோட ஹெல்த்தியான ரெசிபிஸ் போடுற நம்மள மாதிரி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Chicken lover, panipuri lover, shawarma lover, parotta வெரியன்ஸ்னு வெறும் டேகுக்காக இல்லாமல் உங்கள் உடம்பும் மனசும் ஆரோக்கியமாக இருக்க என்ன சாப்பிடணுமோ அதை சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த ஒரு டம்ளர் டீயும் இந்த ஒரு அடையும் சூப்பரான காம்போ. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரெசிபி டேக் பண்ணியிருக்கேன், பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.